Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு தேங்காய் பால் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அதை பாத்திரத்தில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஐந்து டேபிள் ஸ்பூன் நெய் வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. நெய் வந்து நான் உருக்கி ஆட் பண்ணுறேங்க. ஏழு ஸ்பூன் ஆயில் வந்து நான் ஊற்றிக்கிறேங்க. நல்லா எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ நான் அதில் ரெண்டு பட்டை, ரெண்டு ஸ்டார் பூ சேர்க்குறேங்க. அதுக்கப்புறமா ஐந்து கிராம்பு சேர்க்குறேங்க. மூன்று ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வந்து எடுத்துருக்கேங்க. அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக வந்து வதங்கினாலே போதும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கியிருக்குங்க. இப்போ நம்ம இதுலேயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறமா இதுலேயே நம்ம கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்காக ஆறு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணுறேங்க. நம்ம இதில் எக்ஸ்ட்ரா எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த ஆறு பச்சை மிளகாய் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு நம்ம வதக்குற மாதிரி வதக்க வேண்டாங்க. லைட்டாக வதங்கி இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நான் இதில் வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டாங்க. லைட்டாக நம்ம வந்து அதை வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மல்லித்தழையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கப் அளவு தாங்க எடுத்திருக்கேன், ரொம்ப அதிகமாக எடுக்கலை. இது லைட்டாக வதக்கிட்ட பிறகு ஒரு கப் அளவு புதினா வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் சேர்த்து நம்ம ஒரு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நான் ஐம்பது கிராம் ஃப்ரெஷ் பட்டாணி இதில் வந்து ஆட் பண்ணுறேங்க. இது வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். நீங்கள் இதுக்குன்னு நம்ம தனியாக வந்து வேக போடணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக வந்து பட்டாணி வந்து வாங்கும்பொழுது அதை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை வேக வச்சு நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரெஷ் பட்டாணி நீங்கள் டைரெக்டாக போட்டாலே அது வந்து வெந்துடுங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. தயிர் நல்லா வந்து கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. அதையும் நம்ம சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பன்னிரெண்டு கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. இந்த தேங்காய் பால் நான் வந்து எப்படி மெஷர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எந்த கப்பால் நான் வந்து அரிசி போட்டேனோ அதே கப்பால் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் இன்றைக்கி ஆறு கப் அரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கேற்ற மாதிரி பன்னிரெண்டு கப் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து கொதிக்க விடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அரிசி ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி ஆறு கப் வந்து அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ தண்ணி இல்லாமல் இந்த அரிசியை வடிகட்டி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாங்க. அரிசி வந்து நான் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், அரிசியும் அந்த தேங்காய் பாலும் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய அரிசி அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பால் ரெண்டுமே வந்து ஈவனாக வரணுங்க. பாருங்கள், பட்டாணியும் நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுப்பை வந்து ஃபுல் சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. அடுப்பு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்லேயே வந்து இருக்கட்டுங்க, ஃபுல் சிம்மில் இருக்கட்டும். அது மேலே நான் வந்து இப்போ ஒரு கல் வந்து வைக்க போகிறேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா வந்து அரிசியும் வந்து நல்லா குச்சி குச்சியாக இருக்குங்க. நம்மளுக்கு அடி கூட வந்து பிடிக்கலங்க. பாருங்கள், நான் காட்டுறேன். சாதம் வந்து ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. நீங்கள் இதை வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் சிக்கன் தொக்கு வச்சு சாப்பிடும்பொழுது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.